பாருங்க சார்.
நீங்க ஃபைல் இல்லாத சார் நீங்க வந்தோடனே பாப்பீங்க. ஃபைலே இல்லாத போது எப்படி பார்ப்பீங்க?
நான் வந்து நேற்று வந்து ஒரு தகவல் சொல்றேன், ஒரு தகவல் சொல்றேன் சார்.
ஃபைல் இல்லாத போது சார், ஃபைல் ஃபைல் கொடுக்குறேன்
சார், நாங்க 140 இதுன்னு சொல்றேன் சார்.
சார்ட்ட கேளுங்க.
140 காட்ட சொல்லுங்க சார். நாங்க கொடுக்குறோம் சார்.
நாங்க 10 வருஷமா கொடுத்த மனு காமி சொல்லுங்க, எப்ப கொடுத்தாங்கன்னு காமி சொல்லுங்க, இந்த இடம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
நாங்க கொடுத்தோம் சார். ஏதாவது ஒரு ஒரே ஒரு
ஒரு டைம்ல வந்து நீங்க கிட்டத்தட்ட 1.5 வருஷமா எங்களுக்கு வந்து நான் எப்பதான் சமன்படுத்த போறீங்க? அதை அவ்வளவு பெரிய ப்ராஜெக்டா ஒரு சமன்படுத்த முடியாத அதிகாரி எதுக்கு சார் நம்மள்ட்ட இருக்கணும்? ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு இடத்த வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கர் நிலத்தை சமன்படுத்தவே முடியல. என்எல்சி இருக்குது, எல்லாம் இருக்குது. கான்ட்ராக்டுக்காரன்ட்ட விட்டா 15 நிமிஷத்துல நீங்க பணம் கொடுங்க சார், நாங்கள் காலி பண்ணிடுறோம்.
அண்ணா கொஞ்சம் நீங்கள் வாங்களேன். அண்ணா கொஞ்சம் வாங்களேன்.
15 இல்லை 20 நிமிஷத்துல பார்த்தா இன்னைக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருக்குது. விஞ்ஞான உலகத்துல வாழ்ந்துன்னு எங்களை சமன்படுத்த முடியலன்னா எங்களை ஏமாத்துற விஷயமா கொடுக்க முடியாத விஷயமா? 4 ஆர்டிஓ தாசில்தார், 8 தாசில்தார், இன்ஸ்பெக்டர், கிட்டத்தட்ட 4 இன்ஸ்பெக்டர் மாறிட்டாங்க. டிஎஸ்பி 3வது டிஎஸ்பி வந்துட்டாரு, இன்னும் வரல, எங்கிட்ட கணக்கு காமிக்கல. இவ்வளோ போலீஸ் எதுக்கு சார் எங்களுக்கு? நாங்கள் என்ன துரோகம் பண்ணிட்டோமா இல்லை எங்களுக்கு எடுத்துட்டு வைக்க போறோமா? இவ்வளோ போலீஸா போடுறீங்க எதுக்கு சார்? எங்களுக்கு பாதுகாப்பா இல்லை எங்களுக்கு இது கொடுக்குறீங்களா சொல்லுங்க சார்.
கலெக்டர் முன்னாடி எங்களை கூப்பிட்டு உள்ள பேச்சுவார்த்தை நடத்தக்குள்ள நான் சார் நான் தான் உள்ள போறேன்.
அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு சார், அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு, அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு.
என்ன சொல்றாங்கன்னு கேட்டு பாருங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டு பாருங்க.
கலெக்டர் 15 நாள் சரி செஞ்சுறாங்க சார்.
15 நாள் டைம் கொடுத்தாங்க. 15 நாள்ல அவர்
கலெக்டர் சொன்னார் சார் 15 நாள்ல, ஏன் செய்யலன்றேன் சார்.
கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் நிலத்தை சரி பண்ணி கொடுங்க.
தான் சொன்ன என்ன சொல்றேன், இன்னும் ஒரு மாதம் டைம் கொடுங்கன்றாங்க.
15 நாள்ல ஒரு ஏக்கர் நிலத்தை சரி பண்ணி கொடுங்க.
ஓட்டேரியில் யாருங்க கேட்டது? எந்த போராட்டம் பண்ணாங்க? ஒரே ஒரு பேப்பர் காப்பி கொடுங்க, ஒரே ஒரு பேப்பர் காப்பி. ஓட்டேரியில் போராட்டம் பண்ண நாங்கள் போராட்டம் பண்ணியிருந்தோம், இங்கே வந்துருந்தோம், எல்லாம் தெரியும் எங்களுக்கு.
எங்களுக்கு பண்ணல.
அதாவது பசி இருக்குதுன்னு சொல்லி கேட்கறதுக்கு நீங்கள் சாப்பாடு போட மாட்டீங்க.
பண்ணாத யாருக்கும் நீங்க வந்து சமன் பண்ணி
எவரோ ஒருத்த பசி இல்லாத காசு இருக்கிறோம்னா இல்லை உயர்ந்த ஜாதியா நீ என்ன சொல்லுங்க, அவங்கள பண்ணி தரேன்னு சொல்லுங்க. நாங்கள் கேட்குற இடத்துல நீங்கள் பண்ணி தர மாட்டீங்க. நான் ஓட்டேரி பழத்தில் போய் பண்ணுறேன்னு சொல்றீங்க. இது எந்த விதத்துல நியாயம்?
இல்ல பண்ணிட்டு பண்ணாத பண்ண ஒண்ணுமே இல்லையே.
எதுக்கு சார் அங்கே ஃபர்ஸ்ட் அது எதுக்கு சார் பண்ணுறீங்க?
சார், நாங்க 4 வருஷமா போராட்டம் சார்.
எங்களுக்கு பண்ண வேண்டியதானே சார்?
இது 4 வருஷமா சமன் பண்ணி கொடுங்க.
எங்களுக்கு பண்ணி தான் நேரம் முடிஞ்சிருக்குமா இல்லையா?
நான் இடத்த கேட்கல, சமன் பண்ணி கொடுங்க கேட்கறோம்.
எங்களுக்கு பண்ணி தான் நேரம் முடிஞ்சிருக்குமா இல்லையா?
அது பண்ணல.
நாங்கள் வந்து நடந்து வர முடியுமா?
நீங்க ஓட்டையில கேட்க ஒரு மனு காட்டுங்க சார்.
இல்லை உங்கள்கிட்ட அடிக்கடி வந்து பார்க்க சார்.
ஓட்டையில கேட்டது
கலெக்டர் சொல்லி 15 நாள் ஆகுது சார்.
என்ன வாக்கு கொடுத்தாருல, அது இவரு சார் அன்னைக்கு கலெக்டர் அதானே சொன்னாரு, ஆரம்பிச்சிடுறோம் சார்.
அவங்களுக்கு தான் தெரியுமே, நம்ம வாங்க வேணாம் சார். தான் இருந்தாரு 15 நாளாக தரலாம் அங்கே சொல்றீங்க. ஆனால் அதுவே சார் இங்கே பாருங்க சார், இப்படி நீங்கள் வந்து பேருந்து கடலூருடைய பேருந்து நிலையத்தை கூட்டக்கமாக திருட்டுத்தனமாக கட்டி நிறுத்தீங்களோ அதே போல் தான் சார் நடக்குது எல்லாமே.
ஆரம்பிச்சு விட்டுருந்தா கூட ஒரு நாள் நடக்கும். உண்மை.
எதுக்கு சார் கட்டணாங்க? ஒரு மக்களுக்கு போக்குவரத்து இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, 4 வருஷமா போராடுறோம், அதுக்கு டெண்டர் கிடையாது, அடிப்படை இது கிடையாது, எதுவுமே கிடையாது.
இல்ல கட்டுறது இல்ல, இ டெண்டர் கிடையாது, டெண்டரே கிடையாது, எதுவுமே இல்லாம கட்டுறாங்க.
கப்ப கப்பன்னு மேலே ஏற்றுறீங்க. யாருங்க கேட்டது? கடலூர் பஸ் கடலூர் வருஷமா குறிஞ்சிப்பாடில் இருக்கணுமா? பட்ஜெட் நான் வாரி போல. அதனால இவ்வளோ திட்டங்கள்லாம் நீங்கள் செய்றீங்க. நினைச்சா உங்களால் இன்னும் ஒரே நாளில் 2 நாளில் முடிக்க முடியும் சார். முடிக்க முடியாது மட்டும் சொல்லுங்க.
கரெக்டா இப்போ ஒரு மணி நேரத்துல ஆரம்பிக்கலாம் சார்.
ஒரு மணி நேரத்தில் வேலை முடிஞ்சுது சார்.
ஆரம்பிச்சாங்க.
இந்த பூங்கா ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ஒரு மாசம் ஆகலாம்.
அதெல்லாம் ஒரு அது அவங்க திட்டங்கள்லாம் நம்ம வேணாம், அது நம்ம திட்டங்கள்லாம் வேணாம்.
ஒரு மாசம் ஆகலாம். 50% முடிச்சிட்டாங்க. 50% முடிச்சிட்டாங்க.
அரசு திட்டங்களை விட்டுருங்க. அரசு திட்டங்கள் அவங்க ஏதோ ஒரு முறையில கேட்க
நீங்க முடியாது எங்களுக்கு டைம் கேட்கல, தயவு செய்து சமன்படுத்தி கொடுக்கணும், வாழ்வாதாரம் கொடுக்க, வாழ்வாதாரம் கொடுக்குறது. ஒரு லைட் வசதி நாங்கள் சொல்லி 4 வருஷத்துல ஒரு மாசத்துக்கு ஒரு வசதி செஞ்சு கொடுத்தாலும் முடிஞ்சிடும் சார்.
ரொம்ப நடவடிக்கை நாங்க தலைவராகவே இதான் சொன்னாங்க.
ஏன் முடியல சார்? இல்லை ஏன் நடவடிக்கை எடுக்கணும்னு தான் சொல்றீங்க. யாருமே எடுக்க மாட்டோம் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்ல மாட்டீங்க. 4வது ஆடியோ அன்னைக்கு வந்து தாசில்தார் உங்களுக்கு முன்னாடி இருந்த லேடிஸ் ஆடியோ அவங்கள்ட்ட வந்து பழுக்க பழுக்க பேசி நான் முடிச்சு கொடுக்குறேன் இது சத்தியம் சொல்லிட்டு போனாங்க. இதே இடத்துல உட்காந்து அந்த பேச்சாளர் நாங்கள் எட்ட போகிறோம், நம்பி போனோம். நீங்கள் வந்து மற்றவங்கள போல நம்பாதீங்க அப்படின்னு ஐயா வாருங்க. அவங்கள வந்து நம்பி போங்க, எங்களை நம்பி போங்க, நாங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு தரோம். நம்பி போனோம், கடைசியில் அவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்க. இப்போ நீங்கள் எப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆக போகிறீங்க எனக்கு தெரியல. நாங்கள் மட்டும் இங்கே தான் இருக்கிறோம், அதே உருவாங்க இருக்குது. நீங்கள் மாறி மாறி வரீங்க, நீங்கள் ரெக்வஸ்ட் கேட்குறீங்க. நான் உங்கள்கிட்ட வந்து கோவமாக பேசணும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க.
ம்.
எனக்கு வயிற்றுல கேட்குறேன். சார் இருக்கார், எல்லா இடத்துலையும் இருக்கார்.
எடுத்துன்னு நவரு நவருன்னுக்கிற.
எத்தனை பேர்கிட்ட நாங்கள் பேசியிருக்கோம், அப்போ எல்லாத்துலேயுமே சார் இருக்கார்.
அவர் யார் அவரு?
கேளுங்க, அவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு கேளுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு தரேன்.
இல்லை சார், நீங்கள் செய்ய மாட்டேன்னு சொல்லல, செய்ய மாட்டேன்னு சொல்லல. இல்லை இந்த இருக்குது என்ஜிஓ இது குண்டுசாலை ரோடு உள்ள இடம் இருக்குது, இடத்துல எங்களை குடியேற விடுங்க, நீங்கள் செஞ்சு கொடுங்க, நாங்கள் செய்வோம். எம்டியாக தான் இருக்குது. நாங்கள் போய் உட்காரோம் சார்.
எம்டிஆர் இல்லாத நிறைய நிறைய இடம் எம்டிஆர் தான் இருக்குது.
எம்டியில் சார் வீடு எம்டியாக இருக்குது சார். நாங்கள் வாடகைலாம் கேட்கல, அங்கே குடியேறிடுறோம். நீங்கள் எப்போ செஞ்சு தரீங்களோ நாங்கள் போயிடுவோம். சந்திராயனுக்கே 4 வாட்டி போயிட்டு வந்துட்டோம் சார். மனுஷன் நிறைவேற்ற முடியும் நிறைவுல வேற ஒன்றும் கிடையாது. வீடு கட்டி கொடுக்க சொல்ல, அது கொடுக்க சொல்ல. இல்லை வேறு எங்களுக்கு கலைஞர் வீடு கட்டி தரேன்னு சொன்னாங்க, எல்லா வீடும் கட்டி தரேன்னாங்க.
போட்டு அதாவது வாழைப்பழத்தில் வலிக்காம ஊசி போடுற மாதிரி எங்களுக்கு வந்து உட்கார ஒரு ஒரு நேரமும் எங்களை வந்து ஏமாற்றி இதே தான் சார்.
கலைஞருக்கு அந்த ஆட்சியே போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. இனிமேட்டு அவங்க வீடு கட்ட முடியாது. லைட்டு வசதி செஞ்சு தரேன், தண்ணி வசதி தரேன், தண்ணி அப்படியே இனிக்கும்னாங்க.
நாங்கள் வந்து இன்னும் நிறைய 4 வருஷமா எங்களோட ஏமாற்றம் மட்டும்தான் சார் நாங்கள் சந்திச்சிருக்கோம்.
எங்களுக்கு இனிக்கவே வேணாம், போரை கூட போட்டு
வெறும் ஏமாற்றம் மட்டும்தான் சார்.
அதிகபட்சம் 2 மாதங்க 4 வருஷம் எழுதி தரேங்க கண்டிப்பாக.
நீங்கள் அப்படியே கைப்பட எழுதி கொடுங்க சார். 20 நாளில் நான் சார் பண்ணுறேன்ட்டாங்க. 21 நாள் கரெக்டாக போய் நான் எங்கே போய் உட்காரணுமோ அங்கே உட்காருவோம் சார்.
ஏற்கனவே எழுதி தான் கொடுத்துருக்காங்க,
நாங்கள் அதுக்கு பண்ணுவோம் சார்.
நீங்கள்
ஏற்கனவே எழுதி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் வந்து 20 நாள் இருந்தீங்க.
நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே எழுதி வேற கொடுத்துருக்காங்க.
இருங்க, நான் இல்லை இல்லை
அந்த காப்பி எங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காப்பி அதுதான்
இருங்க,
அதான் அதை விடுங்க, அதை விடுங்க, அதை விடுங்க.
ஃபைலை வைங்க, ஃபைலை கேட்க மாட்டேங்கிறாங்க.
நான் வந்து செய்ய மாட்டேன் முடியாதுன்னே சொல்லலைங்க. பேச முடியாது. இந்த விஷயம் காலைல நீங்கள் வந்து பேசுறீங்க, நானும் கேளுங்க.
சார். ஏற்கனவே பேசியாச்சு சார். அவரை.